So welcome to Buddha Institute. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ ரீசெண்டாக சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்க அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து லான்ச் பண்ணி வச்சார் இல்லைங்களா? ஸோ அதை பற்றின ஒரு ஓவர்வியூ தான் கொடுக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்க அத்திக்கடவு எங்கே இருக்குனாக்கா கோயம்புத்தூரில் இருக்குது. அண்ட் then Avinashi எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் வந்துனாக்க நீர் பற்றாக்குறை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. இது ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மாரப்ப கவுண்டருங்கிறவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா முத முதல்ல கோரிக்கை வைக்கிறாரு. அப்போதைய தமிழக முதலமைச்சர் யாருனாக்கா காமராஜர். இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு கோடி தேவைப்படும் முன் முன்மொழித்தாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு நேம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குந்தா கழிவுநீர் திட்டம்னு சொல்லுவாங்க, மேல்பவானி ஆறு திட்டம்னு சொல்லுவாங்க, பாண்டியாறு புன்னங்குழாய் நீர்ப்பாசன திட்டம்னு சொல்கிறாங்க. அண்ட் then இந்த மூணு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மூணுத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஜவுளி பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் பின்னலாடை நகரம், ஈரோடு மஞ்சள் நகரம், அண்ட் then பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவுடைய இல்லை தமிழ்நாட்டுடைய மான்செஸ்டர்னு சொன்னாங்கனாக்கா கோயம்புத்தூர் சொல்லுவோம். அண்ட் then இந்த மூணு மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு, வாழை, பருத்தி, மஞ்சள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் இது one side of the district மட்டும்தான். பட் அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள். அப்போ அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ன பண்ணாங்கனாக்கா ஒரு கொள்கை முடிவு கொண்டு வராங்க அப்போதைய அரசாங்கம். அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்காக ஒரு கமிட்டி கொண்டு வராங்க. ஆனந்த கிருஷ்ணன் கமிட்டி அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க, ரைட்டுங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பொறுத்த வரைக்கும் இது எங்கேருந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாக்கா பவானி ஆறுலேருந்து வெளியேற இரண்டாயிரம் கன அளவு நீரை பார்த்தோன்னாக்க வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவானி ஆறு நீலகிரி மாவட்டத்தில் பிறக்கிறது. அங்கேருந்து மேட்டுப்பாளையம், அன்னூர் வழியாக வந்துனாக்கா பெல்லூர் டேம் வருது. பெல்லூர் டேம் வந்துனாக்கா பவானி சாகர் டேம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு டேமுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு கேனலை உருவாக்கி மூணு மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்துனாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு இல்லையா, பிப்ரவரி இருபத்தெட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அப்போதைய முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கல் நாட்டினாங்க. இப்போது ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் வந்துனாக்கா இந்த திட்டத்தை திறந்து வச்சுருப்பாங்க. தேங்க்யூப்பா.